ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டைட்டில் என்னடா காலங்காத்தாலே இப்படி வச்சுருக்கிறானேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா அதை பற்றி தான் பேச போகிறேன். இப்போ வந்து எங்கே நான் போயிட்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா, லேபுக்கு தான் போய் டெஸ்ட் பண்ணலான்ட்டு போனேன். இந்த மாதிரின்னு சொன்னேன். இந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் டெஸ்ட் பண்ணேங்க, மஞ்சள் காமாலைன்னு சொன்னாங்க. இப்போ மாத்திரை சாப்பிட்டுருக்கிறேன் ரெண்டு நாளாக. இப்போ பரவாயில்லைங்க, எனக்கு வந்து இந்த ஃபுட் டேஸ்ட்லாம் தெரியுது, அந்த காய்ச்சல் இல்லை, வேறு எந்த ஃபீலுமே இல்லை, டயர்டு இல்லை, எதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. சரி குறைஞ்சிருக்கா என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்ட்டு போனேன். அவங்க வந்து இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு தெரியாதுங்க, அவங்களுமே வந்து டெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துலேயே மாற்றி டெஸ்ட் எடுத்தால் கூட கூடும் குறையும், அதை வச்சு நம்ம கணிக்க முடியாது, ஒரு டென் டேஸாவது ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்லீரல், கணையம் இது எல்லாமே வந்து வயிற்றுக்கு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரத்த டெஸ்ட்லேயே எடுக்க முடியுமானா எடுக்கலாம் அப்படின்னாங்க. அதையாவது எடுங்க அப்படின்னதுக்கு அதுக்கு ஒரு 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 வாரமாவது ஆகட்டுங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபுட்டெல்லாம் இந்த நல்லபடியாக சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்துகிட்டே இருந்தேன். பல யோசனைகள் பல சிந்தனைகள் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. உண்மையிலேயே வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. நீங்கள் நினச்சிக்கலாம் என்னடா அது மஞ்சக்காமாலை வந்து குடிச்சிட்டே இவனுக்கு வந்துருச்சு, குடி குடிச்சு குடிச்சு மஞ்சக்காமாலை வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மெயின் ரீசன் அது ஒன்று இருந்தாலும் நிறைய ரீசன் இருக்குது. நம்ம உணவுகள் பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ரெண்டு மாதமாக நினச்ச நேரத்துக்கு நான்வெஜ்ஜு, அது எல்லா நான்வெஜ்ஜுமே பார்த்திங்கன்னா ம மட்டனு, சிக்கனு, அப்புறம் காட்டில் இது எல்லாமே சாப்பிட்டு பசங்களோடு சேர்ந்து நிறைய காரம் போட்டு சாப்பிட்றது, சாப்பிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, அளவில்லாத ட்ரிங்க்ஸு, சரியான தூக்கம் இல்லாதது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு இப்போ சபரி கத்தாலக்காரகோடு இருக்கும்போதெல்லாம் இங்கேருந்து இங்கே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா ஆக்சுவலாக வந்து நான் சொல்லப்போனால் எங்கள் சொந்த ஊரில் போய் நான் இப்போ ரெண்டு மாதம் இருந்தேன். அப்போ கூட எனக்கு அந்த ஃபீல் வரல. ஆனால் இங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு சொந்த ஊருக்கு வந்த மாதிரியே ஃபீலாக இருக்குது. ஏன்னா இங்கே தான் வந்து நான் வா வாழ வச்ச ஊருன்னு சொல்லலாம். ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். இந்த ஊருக்கு வந்து தான் நான் நல்லா இருந்தேன். நிறைய பேர் நிறைய அட்வைஸ் பண்ணாங்க. அப்போல்லாம் வந்து சில்லியாக எடுத்துகிட்டு போயிட்டு, இப்போ சின்ன குழந்தையில வந்து பார்த்திங்கன்னா முட்டாய் அதிகமாக சாப்பிட்றாதான்னு சொன்னால் நம்ம கேட்குறோமா? கேட்குறதில்ல. சாப்பிட்டு சொத்தப்பல் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் எனக்கு சொத்தப்பல் வந்ததில்லை, நிறைய குழந்தைகளுக்கு அப்படி ஆயிருக்குது, அதனால் சொல்கிறேன். எதுவுமே இப்போ பிறக்கிற கு குழந்தைகளுக்கே நோயோடு பிறக்குது. அதுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த மாதிரி ச காலகட்டத்தில் நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ இங்கே சபரி கத்தாலக்காரில் இருக்கும்போது காலையில் போய் போய் போண்டா பஜ்ஜி எல்லாம் திம்பேன் தெரியுங்களா? கண்ட கண்ட ஆயிலில் பொரிக்கிறது, அப்புறம் இந்த அஸ்கா சர்க்கரையில் டீ சாப்பிட்றது, வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம், அப்புறம் நான்வெஜ் வந்து வாரத்தில் வந்து ஒரு நாள் தான் எடுத்துக்கணுமாமா மட்டன் சிக்கன் எல்லாம். மீன் கூட நீங்கள் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மட்டன் சிக்கனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் சும்மா சௌரியத்துக்கு நினச்ச நேரம் எடுத்து சாப்பிட்றது. இங்கே இருக்கும்போது அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம அங்கே போவேன், அந்த வழியாக போவேங்க, பெட்ரோல் பங்குட்டு எப்போவுமே Twenty four hours twenty four ஹவர்ஸுங்கிற பாரு, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஏழு நாளுமே வந்து நான்வெஜ் போட்டிருப்பாங்க. நினச்சா எடுத்து வந்து சாப்பிட்றது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, இப்படியே இன்றைக்கி நேற்று கிடையாதுங்க. அந்த யூடியூப் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ரொம்ப ஓவராக போயிடுச்சு. ஏன்னா வீட்டில் வீடியோ போட்டுட்டு வீட்லேயே இருக்கிறதுனால அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் நிறைய பேர் சொல்லிக்கிறீங்க, ஏதாவது வேலை பாருங்கள், வேலைக்கு போங்கன்ட்டு. கம்பெனிக்கு போகிறது கட்டுப்படி ஆகாது. நானே பல வகையில் யோசிச்சு பார்த்துட்டேன். ச காலையில் போனால் சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே இருக்கணும். அது நிறைய வீடியோவில் நான் சொல்லிட்டேன். ஒரு ஐநூறு ஆயிரம் தான் சம்பளம் கிடைக்கும். அது வீடியோ போட்டால் கூட நான் அதை விட அதிகமாக எடுத்துகிட்டு போயிடுவேங்கிறதுனால அப்படி வேறு ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் முதலீடு வேணும். நல்ல இட வசதி எனக்கு அமைய மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனைங்க. ரெண்டாவது வந்து நல்ல நட்புகள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் நட்பெல்லாம் நல்ல நட்பு, என் நண்பன் தான் என்னை இது உயர்த்தினான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு கிடைக்கிற நட்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு, கும்மாளம் போடுறதுக்கு, ஏமாற்றிட்டு போகிறதுக்கு தான் மெயினாக அமையுதுங்க. கத்தார்காரன சபரி அப்படி கிடையாது, அவங்க குடிக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கும் குடும்பம் குட்டி இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து தொடர்ந்துலாம் நம்ம ரன் பண்ண முடியாது. எனக்கும் குடும்பம் இருக்குது. எல்லாத்துக்குமே குடும்பம்னு ஆகிட்டா அந்த குடும்பத்தை தான் பார்க்கணும். நண்பன் நண்பனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நட் நட்பை விட்டுட்டு குடும்பத்தை பார்க்குறது நல்லதுங்கிறத இப்போ தான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உணர்கிறேன். ஏன்னா சில பேர் பண்ண வேலைகள்னால இன்னும் அவங்க நல்லவங்களாவே நடிச்சிட்டு இருந்திருந்தாங்கன்னா எனக்கு இன்னுமே தெரிஞ்சிருக்காது. நல்லவங்க நடித்தாங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு சில விஷயத்துலலாம் ஓ இவங்கெல்லாம் இப்படித்தானா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மேக்ஸிமம் வந்து பணம் இருந்தால் கூடயே சுற்றுவாங்க, பணம் இல்லைன்னா யாருமே நம்ம பின்னாடி நிற்க மாட்டாங்க. எத்தனையோ பணம் சம்பாரித்து வீண் பண்ணி இப்போ எதுக்குமே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மறுபடியும் மீண்டு வருவோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. எனக்கு எப்பவுமே வந்து பாசிட்டிவாக தான் நான் நினைப்பேங்க, நெகட்டிவாக நினைக்கவே மாட்டேன். அச்சோ இப்படி ஆயிடுச்சே, இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். பார்த்துக்கலாம், வரதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிற ஆள் தான் நான். என்ன உடம்பை வந்து ரொம்ப கவனித்து பார்ப்பேங்க. முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்ப ரொம்ப ஆரோக்கியமாக எக்ஸசைஸ் பண்ணுவேன். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது காலையில் எக்ஸசைஸ் பண்ணுவேன். நல்ல ஃபுட்டை எடுத்துக்குவேன், காய்கறிகள் நிறைய எடுத்துக்குவேன். அப்போல்லாம் காசு சம்பளம் கம்மி தானே. கம்பெனிக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தானே. காய்கறிகள் தான் நிறைய எடுப்பேன். மிஞ்சி மிஞ்சி போனால் ஞாயிற்றுக்கிழமை ஒரு இரநூறுவாய்க்கு அளவாக கறி எட்டு வந்து நானும் காயத்ரி சாப்பிடுவோம். அதுவும் நாட்டுக்கோழி மட்டன் மட்டும்தான் எடுப்போம், பிராய்லர் கூட எடுத்து சாப்பிட மாட்டோம். அப்படி இருக்கும்போது உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. இப்போ கண்ட நேரத்துக்கு தூங்குறது, கண்ட நேரத்துக்கு எந்திரிக்கிறது, கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, அப்புறம் நினச்ச நேரம் நான்வெஜ்ஜு, நினச்ச நேரம் குடி, இந்த மாதிரி பண்ண செல்ஃபோனு ரெண்டு ரெண்டு செல்ஃபோனில் ஒர்க் பண்ணுறோமா, ரெண்டையுமே காது பக்கத்தில் வச்சு படுக்கிறது, அந்த வைப்ரேட், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது நம்மளுக்குள்ளே. நம்மள அறியாமையே பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்குது. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க நம்ம தம் அடிக்கிறது தண்ணி அடிக்கிறதுல நம்மளுக்கு அந்த பிரச்சனையும் வராதுன்னு. உணவும் பிரச்சனை, நெட்வொர்க் இந்த பிரச்சனை, காற்று மாசுபாடு நிறைய இருக்குதுங்க. ட்ரெஸ் ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாது. எந்நேரமே என்ன தான் நம்ம டென்ஷனாக இருந்தாலுமே நம்ம சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தோம்னாவே நம்மளுக்கு முக்கால்வாசி நோய் வராது, தாக்காது. ம ஃபோன் வந்ததுலேருந்து மற்றவங்ககிட்ட பேச்சுவார்த்தைகள் குறையுது. மனசு விட்டு யார்கிட்டையும் பேசுறதில்ல, ஃபோன்லேயே நம்ம மூழ்கிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வீட்டில் வந்து நான் பெட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். பெட்டுக்கே சாப்பாடு வந்துடுது. செல்ஃபோன்லேயே தான் ப படம் யூடியூப்பில் ஃபுல்லாக படமே தான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு அஞ்சாறு படம் பார்க்குறேன். நேற்று நைட்டில் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா வெடிக்கால் நாலு மணிக்கு தான் தூங்கினேன். ஆறரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன். இப்போ போயிட்டு வந்திருக்கிறேன். இப்படி இருந்தால் நம்ம உடம்பு என்னத்துக்காங்க பாருங்க, ரொம்ப இழைச்சிட்டேன். எழுபத்தி நாலு கிலோ இருந்தால் இப்போ எடை போட்டு பார்த்தா அறுபத்தி ஏழு கிலோ தான் இருக்கிறேன். ஏழு கிலோ குறைஞ்சிட்டேன். ரொம்பவுமே அந்த ஊரில் போய் சேராத சேர்க்கை. ஏன்னா பழைய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் எல்லாம் அஞ்சாம் கிளாஸு ஆறாம் கிளாஸில் படித்த பசங்களாம் ரொம்ப வருஷம் கழித்து பார்க்கறனால எல்லோரும் குடிகாரனாக இருக்கிறானுங்க. எவன் தான் யோக்கியனே இருக்கிறேன், ஒருத்தன் நல்லவனால. ஒன்றில் ஒருத்தர் மிலிட்ரி மேன் காலங்காத்தால நின்றுட்டு இருக்கிறேன். கேட்டால் மிலிட்ரி மேனு நான் வேலைக்கு போகிறேங்கிறேன். என் ஃப்ரெண்டு மிலிட்ரி மிலிட்ரிக்கு நான் குறை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. என் ஃப்ரெண்டு நான் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணிக்கிறேன், ஏதோ போலீஸாக இருக்கிறேன் அப்படின்னு கூட சொன்னான். காவை குடிச்சிட்டு இருக்கிற காலை நம்ம என்ன பண்ண முடியும்? யாரை நான் யாரை என்னென்னு நாங்கள் குறை சொல்கிறது? எல்லாருமே ஒருத்தவங்க கூட நம்மளுக்கு புத்திமதி சொல்லி நல்லா திருத்துற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அப்படியே கிடைச்சாலும் நம்ம இந்த மாதிரி குடிக்கிறத பார்த்துட்டு நம்ம கூட சேர்ந்தா நான் நம்மளும் குடிக்க ஆரம்பிச்சிருமோன்னு வேறு பயந்துக்குவாங்க. அது ஒன்று இருக்குல்லங்க. எல்லாத்துக்கும் என்னைய மாதிரியே மாட்டு மூளைக்காரனாக இருக்க மாட்டாங்க. அவங்கள அவங்களுக்கு எப்படி வாழணும்னு தெரியும். ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாயினாலும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுற மத்தியில் நம்ம ஐம்பது ரூபாய்னா நான் ஆயிரம் ரூபாயை தூக்கி கொடுத்துட்டு வர ஆள் நான். அப்புறம் எப்படி நம்ம உருப்படுறது? எங்கள் அம்மாலாம் ரொம்ப திட்டுங்க, ஏன்டா நான்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறேன், நீ இன்னும் சும்மா அசால்ட்டாக செலவு பண்ணிட்டு அசால்ட்டாக கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு சொன்னால் ஒரு சிலர் நம்புறீங்களா நம்பலையே, இதுதாங்க உண்மை. நான் வந்து பணத்தை பணமாக பார்க்காம ரொம்ப இது பண்ணிட்டேன். ஃபஸ்ட்லாம் குடும்பத்துக்கு அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தேன். இப்போ குடும்பத்தை சுத்தமாக அந்த ட்ரிங்க்ஸ் அடித்தா குடும்பத்தை சுத்தமாக மறந்துடுறேன். ட்ரிங்க்ஸ் அடிக்கலைன்னா குடும்பத்து மேலே தான் ஃபோக்கஸ், ட்ரிங்க்ஸ் அடிச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஃபோக்கஸ். இப்படி போயிடுச்சு. ஓப்பனாகவே நான் எல்லாத்தையும் சொல்கிற ஆள் தான், உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் சிலர் கமெண்ட்டும் பண்ணுவீங்க, நீங்கள் இப்படி உண்மையாக பேசுகிறீங்க, உங்கள் மனசில் என்ன நடக்குதோ அதை அப்படியே சொல்கிறீங்க, அதுவே அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு கூட சொன்னீங்க. நிறைய திருட்டுக்கள் வீட்டில் திருட்டு போனது, நம்பி பசங்களை விட்டு திருட்டு போனது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஒன்றுமே இல்லாமல் இப்போ கை கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி, என் குடும்பம், எங்கள் அத்தை மாமா மச்சான், அப்புறம் எங்கள் அம்மா அப்பா, எங்கள் தங்கச்சி, என் மச்சான், அவங்க தான் எனக்கு இப்போ ரொம்ப ஆறுதலாகவும் சப்போர்ட்டாகவும் என்ன நடந்தாலும் கூட நிற்போம் அப்படின்னு நிற்கிறவங்க அவங்க தான். அவங்களுக்காக ஏன்னா இப்போ தெரியுது ரொம்ப கஷ்டமான ரொம்ப சூழ் இந்த மாதிரி அடிபட்டு ரெண்டு நாள் வேலைக்கு போகாமல் இந்த ரெண்டு நாளாக எந்திரிச்சு நடக்க முடியாமல் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. இதான் ஃபஸ்ட் டைமுங்க இந்த அஞ்சாறு வருஷத்தில்.
இந்த மாதிரி நடக்கும்போது தான் தெரியுது யார் கூட இருக்கிறா யார் கூட இல்லைன்ட்டு. ஆனால் நிறைய பேர்த்த வந்து நான் வார்த்தைகளால் ம போதையில் நிறைய பேர்த்து மனசை ஹேட் பண்ணியிருக்கிறேன். ஃபோன் பண்ணுறவங்களுக்கு கூட எனக்கு தெரியாதே நிறைய பேர் இருக்கலாம், இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஒரு சிலர் சப்ஸ்கிரைபர்னு கூட கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் போதையில் இருக்கும்போது கூப்பிட்ருப்பாங்க. நான் ஏதாவது அவங்க ஏதாவது சொல்லி நான் ஏதாவது பேசி பேசிட்டுனா என்னென்னு தெரியல, இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் சரக்கு போட்டு நிறைய பேர்த்து மனசு வார்த்தைகளால் மனசை கஷ்டப்படுத்திக்கிறேன். ஆனால் மற்றபடி வந்து நான் யாருக்கும் எந்த கெடுதல் நினச்சதும் கிடையாது. நான் உதவி பண்ணிக்கிறேன், நிறைய புண்ணியம் பண்ணிக்கிறேன். எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. உண்மையிலேயே தர்மம் தலையாக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நான் மறுபடியும் பழையபடிக்கு கம்பேக் கொடுப்பேன். நல்லா உடம்பு ரெடி பண்ணிவிட்டு குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிட்டு எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டணும். பரவாயில்ல, இப்படி குடிச்சிட்டு இருந்தான், ஒரு காலத்தில் நல்லா இருந்தான், மறுபடியும் குடிச்சு கெட்டால் மறுபடியும் இப்போ பரவாயில்ல ரெக்கவராகி நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இப்போ இப்போவுமே வந்து கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குடிகாரா குடிகாரா குடிக்காமல் போட்டால் கூட குடிக்காரா குடிகாரா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்க எல்லாமே வந்து இனிமேல் பரவாயில்ல நல்லா பையன் திருந்திட்டான் நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி என்னை வச்சு ரோல் மாடலாக நிறைய பேர் அதுவும் கமெண்ட் சொல்லுவாங்க. அண்ணா உங்களை பார்த்தா நான் ரோல் மாடலாக வளர்ந்தேன், நல்லா இருக்கிறேன் இப்போ, ஏன்னா நீங்கள் இப்படி ஆகிட்டீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, உங்களுக்கு அப்புறம் வந்த யூடியூபர் எல்லாமே வீடு காரு பங்களான்னு வாங்கி செட்டில் ஆகிட்டாங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னெல்லாம் கேட்பாங்க. எல்லாம் என்ன பண்ணுறதுங்க, சூழ்ச்சி வலைகளை சிக்கிட்ட மாதிரி. அதுவும் அதுவும் ஒன்று என் தப்பு ஒன்று என் தப்பும் இருக்குதுங்க. ரொம்ப இறக்கம் பார்க்கக்கூடாதுங்க, இறக்கம் பார்க்கலாம். அதுவும் சொல்லுவாங்க கமெண்ட்லேயும் சொல்லுவாங்க, தனக்கு போனதை தானம் தர்மம் பாங்க. நம்ம எங்கே அதெல்லாம் பார்க்குறோங்க, அதையும் நினச்சும் பார்க்குறதில்ல யாருமே. அந்த உதவி வாங்குறாங்களே, நாம் வந்து ஒரு தியாகத்தை பண்ணித்தான் ஒரு இப்போ நாம் இப்போ நம்ம ஒருத்தங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்க, நீங்களே இருக்கிறீங்க பார்க்குறீங்க, நீங்களே ஒரு ஒருத்தங்களுக்கு உதவி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைக்கு ஏதாவது பணம் வச்சுருப்பீங்க. அந்த தேவை வேண்டாம், நம்ம தேவை கூட நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இவங்க தேவை இப்போ பூர்த்தி பண்ணலான்னு அந்த பணத்தை எடுத்து கொடுப்பீங்க. ஆனால் அதை யாருமே நினச்சி பார்க்கறதில்ல. பணம் வாங்குற வரைக்கும் தான் நண்பன், பணம் வாங்கிட்டா இழிச்ச வாயன். ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. சரி பேசலான்னு தோணுச்சுங்க. காலையில் வந்தேன், மைண்டுக்குள்ள நிறையா ஓட்டே இருந்துச்சு. சரி உங்கள்கிட்ட கொட்டி தீர்த்தா கமெண்ட்ஸில் எப்படி வருதுன்னு பார்த்து கொஞ்சம் மனசை ஆறுதல் படுத்திக்குவேன். இப்போ ரீசெண்டாக வர வர கமெண்ட் நான் ஒழுங்காக பார்க்குறது இல்லைன்னு கோவிச்சுக்காதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக நான் கமெண்ட் பார்த்து இது பண்ணுறேன். உடம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் நல்ல நல்ல வீடியோஸ்கள், என்டர்டெயின்மெண்ட் பழையபடிக்கு நான் கண்டிப்பாக கொடுப்பேன். நல்ல கமெண்ட்ஸ் வர வைக்க வர வரைக்கும் நான் போராடுவேங்க. சரி, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். ஞாபகம் மருதி எனக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் யாராவது நான் எப்படி சொல்கிறது, ரொம்ப நான் க்ளோஸாக பழகிட்டு இருப்பேன். திடீர்னு வந்து கூப்பிடுவாங்க, நான் எனக்கு தெரியலையம்பாங்க, தெரியலையே சாமி சொல்லுங்கம்பாங்க. அப்போவே நிறைய பேர் அழுதுருக்குறாங்க, என்னண்ணா இப்படி தெரியலின்னு சொல்கிறீங்களேன்ட்டு அழுகுவாங்க. எனக்கு உண்மையிலே ஞாபகம் மருதி ரொம்ப அதிகமாயிருச்சு, மன்னிச்சுக்கோங்க. ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சுக்கோங்க.